Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுக்கியுடைய கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுக்கியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் மூணு ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்ஜின் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் டயர் வந்து ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தான். நாலு டயருமே வந்து அப்போலோ டயர் தாங்க. இந்த மாருதி சுசுகி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ இந்த மாடல் காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அருகில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.